திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களுக்கு வழிகாட்டியாய் விளங்கும் Ellam Sivanarul சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மூவரின் தேவார பதிகங்களை பெற்ற தலம், மகாலட்சுமி Sivan ஐ வழிபட்டு பேறு பெற்ற தலம், இந்திரனும் ஐராவதமும் வழிபட்ட தலம், ஜமதக்னி முனிவரும் பரசுராமரும் வழிபட்டு பேறு பெற்ற தலம். இத்தனை சிறப்புகள் கொண்ட திருநின்றியூர் தேவார தலத்தை இன்று நாம் காண இருக்கிறோம். மயிலாடுதுறையிலிருந்து வைத்தீஸ்வரன் கோயில் செல்லும் சாலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. பேருந்து சென்று வரும் முதன்மையான சாலையிலிருந்து இந்த சிறிய சாலை வழியே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவு சென்றால் கோயிலை அடையலாம். உலகநாயகி உடனாய லட்சுமிபுரீஸ்வரர் ஆலயம் மூன்று நிலை ராசகோபுரத்தோடு நம்மை வரவேற்கிறது. காவிரி வடகரையில் அமைந்திருக்கும் தேவார தலங்கள் வரிசையில் இத்தலம் பத்தொன்பதாவது திருத்தலமாக அமைகிறது. சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வரும் இந்த கோயில் சமீபத்தில்தான் குடமுழுக்கு நடந்திருக்கிறது. குடமுழுக்கிற்கு முன் கோயிலின் முன்புற தோற்றம். குடமுழுக்கு நடைபெறும் சமயத்தில் பஞ்சமூர்த்திகளின் சுதை சிற்பங்கள் கோயிலின் முன்புற நுழைவாயிலின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது. முதலாம் திருச்சுற்று. கல்லாலின் கீழமர்ந்து நால்வர்க்கும் அறமுரைத்த நான்மறை நாயகன். பிள்ளையார் சன்னதி. தன் தாயை கொன்ற பழிதீர பரசுராமர் பூசித்த பரசுராமலிங்கம். வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான். மகாலட்சுமி இத்தலத்தில் வழிபட்டு Sivan இன் பேரருள் பெற்றதாக தலபுராணம் சொல்கிறது. அதனால் இத்தல இறைவனின் திருப்பெயரும் மகாலட்சுமிநாதர் லட்சுமிபுரீஸ்வரர். கொடிமரம் இல்லை. பலிபீடத்திற்கு அடுத்து நந்தி அமைந்துள்ளது. கருவறை நுழைவாயில். இது கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில்களுள் ஒன்றாக விளங்கியது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நகரத்தார் திருப்பணி செய்தபோது இதை இப்பொழுதுள்ள அமைப்பில் மாற்றிவிட்டதாக சொல்லப்படுகிறது.
உலகாளும் அன்னை இங்கு உலக நாயகி என்ற திருப்பெயரோடு அருளாட்சி புரிகிறாள். எம்மிறை ஈசன் இத்தலத்தில் மகாலட்சுமி நாதர் லட்சுமிபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு அருள் புரிகிறார். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருஞானசம்பந்தர் ஒரு திருப்பதிகமும், திரு நாவுக்கரசர் ஒரு திருப்பதிகமும், திரு ஆரூரர் இரண்டு திருப்பதிகங்களும் பாடியிருக்கிறார்கள். அதிலிருந்து முதல் செய்யுள் சம்பந்தர் அருளிய திருப்பதிகம் ஒன்றாம் திருமுறையில் பதினெட்டாவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். சூளம் படை சுண்ணப்பொடி சாந்தம் சுடுநீரு பாலம் மதிபவளச்சடை முடிமேலது பண்டை காலன் வழி காலின்னொடு போக்கிக் கடிகமழும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின் நிலையோர்க்கே. அப்பர் சுவாமிகள் பாடிய திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறையில் இருபத்தி மூன்றாவது பாடலாக வருகிறது. கொடுங்கண் வெண்தலை கொண்டு குறைவிலை படுங்க நுண்டிலராய்ப்பழி தேர்ந்துண்பர் நெடுங்கண் மங்கையர் ஆட்டையர் நின்றியூர் கடுங்கை கோட்டுதை திட்ட கருத்தரே. திரு ஆரூரர் பாடிய திருப்பதிகம் ஏழாம் திருமுறையில் அறுபத்தி ஐந்தாவது பாடலாக வருகிறது. திருவும் வன்மையும் திண்டிரளரசும் சிலந்தியார் செய்த செய்பணி கண்டு மருவு கோச்செங்கண் நான்றன கழித்த வார்த்தை கேட்டுன்னுன் மலரடி அடைந்தேன். பெருகு பொன்னி வந்துந்து பன்மணியை பிள்ளை பல்கணம் பண்ணையுள் நன்னி தெருவும் தெற்றியும் முற்றமும் பற்றி திரட்டு தென்றிரு நின்றியூரானே. எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.